எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்க, கையில் மக்காச்சோளம் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சுட போகிறோம். சுட்ட சோளக்கருது செய்ய போகிறோம். பட்டரெல்லாம் போட்டு மசால் போட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் சுட்டு எடுக்க போகிறோம். வாங்க. இப்போ கார்னுக்கு மேலே அப்ளை பண்ணுறதுக்கு நான் வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் கூட கொஞ்சம் சாட் மசாலா, அது கூட கொஞ்சமாக உப்பு, இதை நல்லா போட்டு கலந்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம மக்காச்சோளம் அதை தீயில வாட்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணி விட்டே இருந்தோம்னா நம்ம சுட்டு சோளக்கருது ரெடி ஆயிரும். இப்போ கானை வந்து நான் இப்படி வந்து சொருகி வச்சுருக்கேன், ஏன்னா கையில் சூடு வரக்கூடாதுங்கிறதுக்காக. இதை நம்ம எடுத்து வச்ச இந்த பட்டரையும் அந்த மசாலா சாட் மசாலா எடுத்து இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே நெருப்பில் போட்டு காட்டலாம். கை சுடுதுப்பா. சோளக்கருது நல்லா சுட்டாச்சு. இப்போ அதுக்கு மேலே லெமன் வச்சு தேய்க்கிறதுக்கு மிளகாத்தூள், சாட் மசாலா, உப்பு இது மூணையும் சேர்த்து நல்லா கலந்துருக்கேன். இப்போ இதில் லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதை வச்சு இந்த லெமன் வச்சு இதை வந்து நம்ம என்ன பண்ணால் தொட்டு தொட்டு கார்னில் வந்து அந்த சுட்ட சோளக்கரில் தேய்ச்சி விடலாம். நல்லா இது தொட்டு தொட்டு தேய்ச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
சுட்டு சோளக்கருது நல்லா மசாலாவெல்லாம் போட்டு புளிப்பாக, காரமாக, உப்புருப்பாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.
வச்சிடலாமா?